Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் இருக்கிறோம். ஆல்ரெடி இந்த நூறுரூபா பொருள் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன கேட்டீங்க, இப்போவும் இந்த ஆஃபர் இருக்கா சிஸ்டர், போய் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போவும் இந்த ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் பொருள் கூட ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சில்வர் பாத்திரத்தில் நிறைய வந்து இப்போ புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த நூறு ரூபாய்க்கு. அலுமினியத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேறு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சாப்பர். வெஜிடபிள் சாப்பர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. சப்பாத்தி எல்லாம் தேய்க்கக்கூடிய இந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அது நூறு ரூபாய்க்கு நல்ல ஒர்த்துன்னே சொல்லலாம். இங்கே வந்து நல்ல குவாலிட்டியான பொருளும் இருக்குது. அதே இது பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம் வந்து சப்பி அப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தான் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய பொருளெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் போன வாரம் இல்லை, இந்த வாரம் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா டம்ளர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் இங்கே வாங்கும்போது குவாலிட்டி செக் பண்ணி பார்த்து இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இது எல்லாமே இப்போ வந்து செட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபா போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா மேஷர் போன வாட்டி இது இருந்தது தான். பவர் சோப்பும் பவர் சர்ஃபும் சேர்த்து கொடுக்குறாங்க. இது ஒரு கிலோ சர்ஃபு ஒரு சோப்பு வந்து ஃப்ரீ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அது நூறுரூபா. இந்த விளக்கு இதெல்லாம் தேய்க்கக்கூடிய இந்த பவுடர் பேக்கெட் பார்த்தீங்கன்னா மூணு பேக்கெட் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இந்த பிளெண்டரும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இந்த பிளெண்டர்லாம் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஆல்ரெடி நான் ஒரு பிளெண்டர் வாங்கி அது வந்து ஒரு நாள் தான் யூஸ் ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா அந்த பிளேடே தனியாக கலந்து வந்துருச்சு. இதில் போட்டிருக்க எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரொம்ப குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இந்த அருவாமனையும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப தக்கையாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்து அதை செக் பண்ணி வாங்குங்க. இதில் ஜூஸு இந்த இது பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்னும் மக்கும் அந்த நம்ம அள்ளக்கூடிய அந்த டஸ்ட்பின் இதோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்தது. இது பாத்திரம்லாம் நம்ம தேய்ச்சி வச்சாச்சுன்னா அந்த தண்ணி வந்து இந்த சைடோட வடிகிறது மாதிரி இது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது லாஸ்ட் டைம் இல்லை, இந்த டைம் இதை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. அடுத்தது அதில் உள்ள பிளாஸ்டிக் குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் கவர். டஸ்ட்பின் கவரில் நாலு பேக் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கிளிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிளிப்பு கூடயே சேர்த்து இந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணக்கூடிய அந்த நார் வந்து ரெண்டெண்ணம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறக்கூடிய அந்த சில்வர் நார் பார்த்தீங்கன்னா தனியாகவும் நூறு ரூபாய்க்கு பேக் வச்சுருக்காங்க.
இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எட்டு பீசஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த ஆயில் can பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆயில் can சேர்த்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த ஆயில் கேனில் உள்ள கேப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அது நல்லா ஓப்பன் பண்ண முடியுதா, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண முடியுதான்னு பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வெசல்ஸ் வாஷ் பண்ணக்கூடிய சோப்பு. அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு சோப்பும் ஃப்ரீயாக வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாம் சேர்த்து அந்த பேக்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். பவர் சோ சோப்பில் சர்ஃப்லலாம் பார்த்தீங்கன்னா பவர் பிராண்ட் மட்டும் வச்சுருக்காங்க. பவர் சோப்பில் எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டி நகரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. போரூரில் கேட்டிருந்தீங்க நீங்கள் நிறைய பேர், போரூர் வீடியோ போட்டிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை, ஆனால் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் வந்து இருக்குது, தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இங்கே ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஆன்லைனில் போய் வாங்காதீங்க. ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா அவங்க இதில் இருக்கிற நீங்கள் எந்த பொருள் கேட்குறீங்களோ அதை போட்டு விடுவாங்க. ஆனால் செக் பண்ணி உங்களுக்கால வாங்க முடியாது. அதுக்கு நீங்கள் பெஸ்ட்டு டேரெக்டாக போய் வாங்குறது தான் ரொம்ப நல்லது. இங்கே வந்து நிறைய பொருள் வச்சுருக்காங்க, நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த நூறு ரூபாய்க்குள்ள இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தக்கையாக தான் இருந்துச்சு, வெயிட்டே இல்லை, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இப்போ வாங்குறவங்க தான் செக் பண்ணி வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா டம்ளரும் பார்த்தீங்கன்னா நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க. அது மாதிரி வெசல்ஸ் வாஷ் பண்ணக்கூடிய அந்த செட்டு ஃபுல்லாகவே ஒரு பேக்கு ஃபுல்லாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து க வெஜிடபிள் கட் பண்ண மாதிரி உள்ளது. அது பிளாஸ்டிக்லேயும் வச்சுருக்காங்க, வுட்லேயும் வச்சுருக்காங்க. வுட்டில் உள்ளது குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. அது நூறு ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப வந்து திக்காகவும் இருக்குது, தின்னா இல்லை, ரொம்ப திக்காக இருக்குது. இந்த பாத்திரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சு. இந்த நாலு டம்ளரும் சேர்த்து நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த டம்ளருமே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இந்த சிலிண்டர்லாம் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா லைட்டரோட சேர்த்து நூறு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டாண்டு வீலோட சேர்த்து இருக்குது. இது ரொம்பவே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்து வந்து சொல்லலை, நான் ஓப்பன் பண்ணாமல் சொல்கிறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு குவாலிட்டி ஓகே அப்படின்னா வாங்குங்க. அப்புறம் நீங்கள் கேட்டிருந்தீங்க இது எவ்வளோ நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த ஆஃபர் வந்து அவங்கள்ட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது வரைக்கும் இந்த ஆஃபர் போட்டிருப்பாங்க. டி நகரில் இந்த கடையில் மட்டும் இல்லை, இன்னொரு கடையிலையும் வந்து இந்த ஆஃபர் இருக்குது. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்டில் ராமமூர்த்தி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது. அங்கேயுமே இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஷாப் வீடியோ வந்து நம்ம அடுத்த இதில் வருது. அங்கேயுமே கலெக்ஷன்ஸ் வந்து இதே மாதிரி போட்டிருக்காங்க. இதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் திக்காக இருக்குது. சின்ன சின்ன பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கான குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூபா பொருளும் தனியாக வந்து கிளாஸ் போட்டு தனியாக தான் ஒரு செக்ஷன் வச்சு அங்கே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கும் பொருள் வச்சுருக்காங்க. உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே பொருள் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் எல்லா பாத்திரமும் கொஞ்சம் வந்து கேப் வச்சது மாதிரி ரொம்ப வந்து திக்காக இருந்துச்சு. அந்த வீடியோ வேணும்னா நான் வந்து அடுத்தது வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம பால்லாம் காய்க்கிறது மாதிரி அந்த ஹேண்டிலோடு இருக்கக்கூடிய அந்த பாத்திரம்லாம் நூறுரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாட்டு வந்து குழம்பெல்லாம் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பாத்திரமும் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கொஞ்சம் திக்காக நல்லா இருக்குது. இங்கே நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பொறுமையாக வாங்கிக்கோங்க. டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வித்தியாச வித்தியாசமான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, இதுலேயே சின்ன சைஸும் இருக்குது. இந்த கரண்டி நான் வந்து லாஸ்ட் வீடியோவிலே போட்டிருக்கேன். மூணு கரண்டியும் சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே வந்து திக்காக இருந்துச்சு. இந்த பாத்திரம் நூறுரூபாய்க்கு ரொம்ப வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. இட்லி தட்டுலேயே பார்த்தீங்கன்னா மினி இட்லி தட்டு அதெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. செம்புலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. இந்த சில்வர் ஐட்டம் எல்லாம் ஒரு சைடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் இதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. செடியெல்லாம் வைக்கிறது மாதிரி பெரிய ஒரு பிளாஸ்டிக் பாட்டு இதுவுமே நல்லா இருக்குது. குவாலிட்டி இங்கே நல்லா இருந்தது. இதெல்லாம் இந்த வாரியெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். மாப்பு, அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒய்ப்பர் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்டர் can, தண்ணி வந்து நம்ம கமுத்தி வைக்கக்கூடிய அந்த கேன் டேப்போடு சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமே இருந்தது தான். அப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்து நம்ம உட்காந்து வந்து வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு கீழே உட்காந்து ஏதாவது நம்ம இது பண்ணணும்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சு. டாய்லெட் வாஷ் பண்ணக்கூடிய ப்ரஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ப்ரஷஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ப்ரஷ் சேர்த்து நூறுரூபா போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ப்ரஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒன்று அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதை பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. போன தடவை விட இந்த தடவையில் நிறைய வந்து வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா போன தடவை நைட்டிஸ் இருந்து நான் சொன்னேன் நூறுரூபாய்க்கு nighties, elastic nighty, zip nighty எல்லாமே இருக்குது. குவாலிட்டி செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், மூணு கண்டெய்னர் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் நிறைய வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான். கண்டெய்னர்ஸ் ஏன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த பக்கெட்லாம் சீக்கிரமாக காலியாகிட்டே இருந்துச்சு. காலியாக காலியாக அவங்க உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், நூறுரூபாய்க்கு நல்லா வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அரிசியெல்லாம் கொட்டி வைக்க மாதிரி டஸ்ட்பின்னு, டஸ்ட்பின் கவர்ஸ் எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ட்ரே நிறைய வந்து இந்த சைடில் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த ட்ரே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், அஞ்சு கண்டெய்னர் சேர்த்து வந்து நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் நூறுரூபாய்க்கு வந்து தாராளமாக வாங்கலாம். ஏன்னா திக்கான குவாலிட்டியில் தான் இருந்துச்சு. நீங்கள் இங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிளாஸ்டிக் பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. இது நூறுரூபாய்க்கு ரொம்ப பெரிய சைஸாக தான் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மாறுது, சைஸும் மாறுது. இது பார்த்தீங்கன்னா இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த பேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நூறுரூபாய்க்கு வந்து தாராளமாக வாங்கலாம். ஏன்னா குவாலிட்டி திக்காக தான் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் நூறுரூபாய்க்கு வந்து நல்ல ஒரு பெரிய சைஸாகவும் இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி இந்த கமுத்தி போடுறது மாதிரி ட்ரே, இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சின்ன சைஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து இல்லைன்னா கிளாத்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆயில் கேன்லாம் வச்சு கிச்சனில் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நிறைய பேர் காலையிலேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி உள்ள கண்டெய்னர். இதில் பார்த்தீங்கன்னா கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த கண்டெய்னருக்கு மேலே வந்து கேப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. குவாலிட்டியுமே வித்தியாச வித்தியாசமாக இருந்து இந்த பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து குவாலிட்டியாக இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. நம்ம மசாலா பொருளெல்லாம் வைக்கிற மாதிரி மூணு கண்டெய்னர் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து ஸ்பூனோட சேர்த்தே வருது. கண்டெய்னர்ஸில் மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பூனோட சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய கண்டெய்னரில் மட்டும்தான் ஸ்பூன் இல்லை. சின்ன கண்டெய்னர்ஸில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்பூனோட சேர்த்து தான் இருக்குது. இது வந்து மூணுனா சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆயில் ஜார் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் வச்சுருந்தாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் கொஞ்சம் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நான் இதில் ஒன்று ரெண்டு தான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
இந்த கல்லுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸும் வச்சுருக்காங்க, பெரிய சைஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வால்லெல்லாம் ஒட்டுற மாதிரி ஸ்டிக்கர்ஸும் வச்சுருக்காங்க. வெஜிடபிள் கட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸில் போட்டிருக்காங்க. இதுலேயே ரெண்டு கலர்ஸ் இருந்துச்சு. எக்கு வைக்கிற ட்ரேயெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் திக்கான குவாலிட்டியில் இருந்துச்சு. பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் நிறைய திங்ஸ் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மேலே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஜக்கு, அப்புறம் கண்டெய்னர்ஸ், பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. சில்வர்லேயும் வாட்டர் பாட்டில்ஸ் இருந்துச்சு. சில்வர் வாட்டர் பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் வரக்கூடியது. இந்த நாலு கிளாஸ் டம்ளரும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதான் நான் சொன்ன ஆயில் can. இது ஆஃப் லிட்டர்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப திக்காக தான் இருந்துச்சு. நீங்கள் வா யாராவது இங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். கீழே வந்து இந்த ரெண்டாவது ரேக்கில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கிளாஸ் ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. ஜூஸ் குடிக்க டம்ளர், அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கக்கூடிய சின்ன டம்ளர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாஸில் இந்த ரேக் ஃபுல்லாகவே கிளாஸ் ஐட்டம்ஸ் தான் அதில் போட்டிருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சு. உங்கள் ஏரியாலையும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே மேலே உள்ள இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. லாஸ்ட்டு வீக்கை விட இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து புதுசாக வந்து வாட்டர் பா பாட்டில்ஸ்லாம் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டைமை விட இந்த டைம் கொஞ்சம் கூட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செட்டு செட்டாக வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் நெட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நெட்டு போட்டு கட்டி வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த செட்டோட சேர்த்து தான் அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் லுங்கி, மேட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. நான் இதில் வந்து வீடியோவில் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.